வணக்கம். ரஷ்யாவிடமுள்ள ஒரு நீண்ட தூர வான் ஏவுகணையாகும் R thirty seven என்பது நானூறு கிலோமீட்டர் வரை ரேஞ்சுள்ள இந்த ஏவுகணை அதிகபட்சமாக மேக் சிக்ஸ் வரை வேகத்தை அடையக்கூடியதாகும். தற்போது MiG thirty one B M, S U thirty five, S U fifty seven போன்ற விமானங்களில் பொருத்த முடிந்த விதத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளது இந்த ஏவுகணை. மிகவும் ஆபத்தானதும் அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் பயப்படும் ஒரு ஏவுகணையுமாகும் இந்த R thirty seven. மிகவும் மேம்பட்ட ஒரு வழிகாட்டு அமைப்பு இந்த ஏவுகணையில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எரிபொருள் நிரப்பச் செல்லும் விமானங்கள், குண்டுதாரி விமானங்களை எல்லாம் தொலைவில் வைத்தே தாக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது இந்த ஏவுகணை முக்கியமாக. அதேபோல் airborne early warning and control சிஸ்டத்தையும் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாக உள்ளது இந்த ஏவுகணை. அந்த ஏவுகணையை இந்தியாவில் தயாரிக்க முன்வந்துள்ளது ரஷ்யா. இப்போது ரஷ்ய ஆயுத தயாரிப்பு நிறுவனமான ஏரோ இ இந்த வாய்ப்பை இந்தியாவிற்கு முன்வைத்துள்ளது. இந்தியா ரஷ்யா இணைந்து இந்த ஏவுகணையை தயாரிக்கலாம் என்று கூறியுள்ளதாக யூரேஷியன் டைம்ஸ் உட்பட உள்ள ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. அது மட்டுமல்ல, தொழில்நுட்ப பரிமாற்றம் நடத்துவதாகவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா இத்தகைய சக்தி வாய்ந்த ஏவுகணையை இந்தியாவில் தயாரிக்க முன்வருகிறது என்றால் அதன் பின்னில் ஏதேனும் காரணம் இருக்கக்கூடும். இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையின் ஏற்றுமதியை அதிகரித்து வருகிறது. பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குவதற்கும் பல நாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளன. இன்று இந்தியா ஆயுத ஏற்றுமதி துறையில் முக்கியமான சக்தியாக உயர்ந்து வருகிறது. எனவே ரஷ்யாவின் இந்த R thirty seven ஏவுகணையையும் இங்கு தயாரித்து இங்கிருந்து இந்தியா ஏற்றுமதி செய்தால் அதனால் கிடைக்கும் லாபத்தின் ஒரு பங்கு ரஷ்யாவிற்கும் கிடைக்கும். மிக முக்கியமாக ரஷ்யா மீது பல்வேறு தடைகள் இருப்பதால் அங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடியாத நாடுகளுக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் ரஷ்யாவிலிருந்து கூடுதலான நிறுவனங்கள் இந்தியாவில் உற்பத்தியை தொடங்கி இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முன்வருவதை காணலாம். முன்பு தமது எஸ் யூ ஃபிஃப்டி செவன் விமானத்தை இந்தியாவில் தயாரிக்க சம்மதம் தெரிவித்திருந்தது ரஷ்யா. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் ரஷ்யா பயன்படுத்தும் ஒரு ஏவுகணையாகும் R thirty seven. Russian aerospace force மிகவும் நம்பக்கூடிய ஒரு ஏவுகணையாகும் இது. ஐநூற்று பத்து கிலோகிராம் எடையுடைய இந்த ஏவுகணை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் நீளமுடையதும் அறுபது கிலோகிராம் வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறனுடையதும் ஆகும். ஏர் டு ஏர் மிசைல்களில் லாங் ரேஞ்ச் மிசைல்கள் மிக குறைவாகவே உள்ளன. அந்த ஏவுகணையை இந்தியா தயாரிப்பதற்கான ஆஃபருடன் ரஷ்யா முன்வந்துள்ள நிலையில் அதை இந்தியா ஏற்கக்கூடிய வாய்ப்பே அதிகம் உள்ளது. ரஷ்யாவை விட மிகவும் குறைவான செலவில் அதை இந்தியாவில் தயாரிக்க முடியும் என்பது மிகவும் சாதகமான ஒரு விஷயமாகும். இந்தியாவிற்கு தொழில்நுட்பம் கிடைப்பது மிகவும் நல்ல விஷயமாகும். ரஷ்யாவிற்கு எதிராக தடைகள் இருப்பதால் பல நிறுவனங்களால் அவர்களின் உற்பத்திகளை விற்பனை செய்ய முடியவில்லை. இந்தியாவுடன் கைகோர்த்தால் இங்கு தயாரித்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடியும். அவ்வாறு செய்யும்போது இரு நாடுகளுக்குமே அது பலனளிப்பதாக அமையும்.
இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நீண்டகால நெருங்கிய நட்பு நாடு என்ற வகையில் இரு நாடுகளின் எதிர்கால திட்டங்கள் என்னவென்பது தெரியாது. அப்படி ஏதேனும் திட்டங்களும் இருக்கலாம். இரு நாடுகளும் கூட்டாக ஏதேனும் சக்தி வாய்ந்த விமானத்தை தயாரிக்கலாம். அதற்கு ஏற்ற வகையில் இப்போதே இந்த ஏவுகணையின் தயாரிப்பை இங்கு தொடங்கலாம். என்னவானாலும் ரஷ்யாவின் இந்த ஆஃபரை இந்தியா ஏற்று இங்கு அந்த ஏவுகணையை தயாரிக்கலாமா என்பது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.